ஓப்பன் பண்ணால் ஒரு ஊரில்.
ஹை, இப்போ நான் சொல்ல போகிற கதை இலங்கையில் இருக்க ஒரு தமிழ் சகோதரி எழுதுனது. நான் அவங்க கதையில் வர ஆணோட கண்ணோட்டத்துலேருந்து இந்த கதையை சொல்கிறேன். எனக்கு இலங்கை தமிழ் அவ்வளோ பேசி பழக்கம் இல்லை, அதனால் நான் நான் நார்மலான இந்த தமிழ்லேயே சொல்கிறேன். அடுத்த கதை யாராவது இலங்கையிலேருந்து எழுதி கொடுத்தா நான் கண்டிப்பாக இலங்கை தமிழ்லேயே கதை சொல்கிறேன். வாங்க கதைக்குள்ளார போவோம். ஹே, நான் கொழும்புலேருந்து பேசுகிறேன். இப்போ கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்துகிட்ருக்கு. இதை பார்க்குறப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வேர்ல்டு கப் நடந்துகிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் எங்களுக்கு கல்யாணம். முதல் நாள் ராத்திரி கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு ஃபைனல் இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்துகிட்ருக்கு. நான் இலங்கை தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் என் மனைவி, அவங்க சொந்த சாரி என்னோடய வருங்கால மனைவி, அதாவது அடுத்த நாள் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆகுது இல்லையா, அதனால் முன்னாடி நாள் என்னுடைய வருங்கால மனைவி அவங்க கண்டியிலிருந்து கொழும்புக்கு வந்து இறங்கியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ஊரை பிடிக்கவே பிடிக்காது. அவங்க இந்த ஊரை நரகம்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், நகரத்துக்கு பதிலாக நீ நரகம்னு மாற்றி சொல்கிறியா, ஸ்பெல்லிங் தப்பாக சொல்கிற பேபி அப்படின்னு. இல்லை இல்லை, உண்மையிலேயே இந்த ஊரில் எந்த ஊரை கம்பேர் பண்ணாலும் எங்கள் ஊர் சொர்க்கம்தான். எங்கள் ஊரை கம்பேர் பண்ணால் இந்த ஊரில் எந்த ஊரும் நரகம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதை நான் ஒத்துக்கிறேன். அவங்க ஊர் கண்டி ரொம்ப அருமையான ஊர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அங்கே இருக்கிற ரொம்ப இயற்கையான சூழ்நிலை, அங்கே போன எல்லாரையும் அப்படியே ஆக்கிரமித்து வச்சுக்கும். திருப்பி அங்கேருந்து வரத்துக்கு மனசே வராதுன்னு பார்த்துக்கோங்களேன். நான் திருப்பி வரப்பயே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள் போனேன், எனக்கே அந்த ஊரை விட்டு வரத்துக்கு மனசு இல்லைன்னா அங்கேயே பிறந்து வளர்ந்த அவங்களுக்கு சொல்லவே வேணாம்ல. ஓகே ஓகே, அந்த ஊர் ரொம்ப கூலிங்கான ஊர், நல்லா குளுமையாக இருக்கும். ரொம்ப விரைச்சி போகிற மணிக்கு உள்ளூரும் கிடையாது, அனல் அடிக்கிற மாதிரி சூடும் கிடையாது. ரொம்ப அழகான இயற்கை சூழ்நிலை, அருவி ஓடைன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஊரில் எல்லா மதங்களும் இருக்குது, எல்லா கோயில்களும் இருக்குது. ஆனால் சண்டை மட்டும் இல்லவே இல்லைங்க.
அப்படின்னு என் மனைவி தான் அடிக்கடி சொல்லுவாங்க. என் மனைவியை அவங்க பெற்றவங்க வளர்த்ததோட அந்த ஊரோட இயற்கை சூழ்நிலை தான் ரொம்ப அழகாக வளர்த்துச்சுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகான ஊர். ரைட்டு, ஓகே, நம்ம கதைக்கு வருவோமே. அவங்க அப்போ தான் அந்த ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ஊரை விட்டு வந்துட்டோமேன்னு ஒரு கவலை, இனிமேல் இந்த ஊரில் தான் வாழ போகிறோமான்னு இன்னொரு கவலை வேறு. அதோட அவங்க கவலையே மொத்த ரூபமாக உட்காந்துருக்காங்க. நான் பக்கத்தில் போய் உட்காந்து என்ன ஆச்சு ஏதுன்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, ஹோம் சிக்குன்னு சொன்னாங்க. நல்லது தான், ஹோம் சிக் இருக்கும், சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆறுதல் சொல்லிவிட்டு அப்படியே அவங்க கூட சேர்ந்து உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். நான் அடுத்த நாள் கல்யாணம் ஆக போகிற புது கல்யாண மாப்பிள்ள எப்படி அவங்க அவங்க வீட்டில், அதுவும் மச்சனிச்ச வீட்டில் ரொம்ப நேரம் இருக்க முடியாது இல்லையா? நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே கிளம்பிட்டேன். ஆனாலும் மேட்ச் பார்க்கணும்ல, என் மொபைலில் மேட்ச் ஆன் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். ஆனாலும் அப்போ அப்போ அவங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு. கொஞ்ச நேரம் ஹோம் சிக்கில் இருந்தவங்க அதுக்கப்புறம் மேட்சை பரபரப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இலங்கை ஜெயிச்சிருமா இலங்கை ஜெயிச்சிருமான்னு என்கிட்ட கேள்வி வேறு. நான் சொன்னேன், பேபி கவலைப்படாத பேபி, உன் ஆசை அது தானா, கண்டிப்பாக இலங்கை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் நேர கொடுமையோ என்னமோ டப்புன்னு அவங்க இருந்த இடத்துல கரண்ட் போயிடுச்சு. நாங்கள் இருந்த இடத்துலையும் தான். என் மச்சினிச்சியோட வீடு நான் இருந்த வீடோட கொஞ்சம் தொலைவு தான். ஆனாலும் ரொம்பலாம் தொலைவு இல்லை. என் மனைவி பேசுகிறத என்னால் அவ்வளோ கிளியராக கேட்க முடியல. ஏன்னா மேட்ச் நடக்கிறதுனால அங்கங்கே வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க. நான் எப்படா மேட்ச் முடியும், எப்படா இவங்க வெடி வெடிக்கிறது அடங்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் போக போக வெடி சத்தம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக ஏதோ ஃபீல் ஆச்சு. இவங்க என்னடா இவ்வளோ பவரான வெடியெலாம் வெடிக்கிறாங்களேன்னு. கரண்ட் வேறு இல்லை. நான் அவங்கள்ட்ட மேட்சை பார்த்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப புழுக்கம் தாங்க முடியாமல் ஃபோனை எடுத்து காதில் வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறமேல தான் வானத்தை பார்த்தா அந்த வெடியோட அணிவகுப்பு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பல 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 பலன்னு ஜொலிச்சிச்சு வரிசையாக சர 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 சரன்னு ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த வெடியோட அணிவகுப்பு. நான் அதை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்களையும் வீட்டை விட்டு வெளியில் வந்து பார்க்க சொன்னேன். அவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆமாம் அழகாக இருக்குது அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அதை ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஓ ஒருவேளை இலங்கை ஜெயிச்சிருச்சோ, அதனால தான் பசங்க கொண்டாடுறாங்க போல் வான வேடிக்கையெல்லாம் போட்டு அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்களாம் வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளார போங்க வீட்டுக்குள்ளார போங்கன்னு அதட்டிட்டாங்க. நாங்களும் என்ன ஏதுன்னு மிரண்டு போய் உள்ளுக்கு ஓடணும். மேலே நடந்தது அது வெடிகளோட வான வேடிக்கை கிடையாது, அங்கே இருந்த போராளிகளுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் இடையில் வானத்தில் நடந்த வான் சண்டை, அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இலங்கை தோற்று போச்சு, ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருச்சுன்னு. அந்த நாள் அப்படியே கடந்து போயிடுச்சு. ஆனாலும் இப்பையும் உலகக்கோப்பையில் இலங்கை விளாட்றப்ப ஏதாவது ஒரு சின்ன வெடி சத்தம் கேட்டால் கூட என் மனைவி பதறி பயந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, ஏங்க வெடி போடுறாங்க, ஏங்க வெடி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. நான் அவங்கள ஆறுதல் பண்ணுவேன். ஆனால் இது நடந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்போவும் அவங்களுக்கு அந்த பயம் போகலை. எப்போ போகணும்னு தெரியல. நண்பர்களே, இந்த கதையை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்டில் சொல்லிட்டு போங்களேன். பிடிச்சா ஷேரும் கூட பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் கதை சொல்லி Rajasekaran Bose. அடுத்த கதையில் சந்திப்போம்.